கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அடுத்த ஆனைமலையில் பிரசித்தி பெற்ற மாசாணியம்மன் கோவில் குண்டம் திருவிழா ஆண்டுதோறும் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டுக்கான குண்டம் திருவிழாவுக்காக சர்க்கார்பதி வனப்பகுதியில் இருந்து எழுபத்தைந்து அடி மூங்கில் கொடிக்கம்பம் கொண்டு வரப்பட்டு கரிய காளியம்மன் கோவில் வைத்து சிறப்பு பூஜைகள் செய்து கொண்டு வரப்பட்டது. ஆனைமலை ஆழியார் ஆற்றில் பகுதியில் வைக்கப்பட்டுள்ள கொடிமரத்தை நாளை மறுநாள் பூஜைகள் செய்து குண்டம் நிகழ்வின் தொடக்கமாக எழுபத்தைந்து அடி கொடி மரத்தை ஏற்றுவார்கள். இந்த கொடி மரமானது சர்க்கார்பதி வனப்பகுதியில் இருந்து வேட்டைக்காரன் புதூர், தேவிப்பட்டணம், சேத்துமடை போன்ற பல ஊர்கள் வழியாக ஆனைமலைக்கு தோளிலே சுமந்து எடுத்து வருவது வழக்கம். இந்த கொடி மரம் கொண்டு வரும் நிகழ்ச்சியில் முன்னாள் பேரூராட்சி மன்ற தலைவர் ஏஆர்வி சாந்தலிங்க குமார், முறைதாரர்கள் மனோகரன், கிருஷ்ணன் மற்றும் ஆனைமலை மாசாணி அம்மன் கோவில் நட்பணி மன்ற குழுவினர் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கொடி மரத்தை சுமந்து வந்தனர்.